தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக தஞ்சாவூர் மாவட்டம் பஞ்சநதிக்கோட்டை கிராமத்தில் நூற்று நாற்பத்தோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அதிதிறன் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டு விவசாயிகளின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுகுறித்து டெல்டா விவசாயிகள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்ப்போம்.
இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையம், அதிக வேக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் ஆரம்பித்தது இந்த ஏரியா மக்களுக்கு மிக சிறந்த ஒரு பெரிய விஷயம் இது. இதனால விவசாயிகள் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நெல் போடவோ மற்ற இது கா காசு கொடுக்கவோ பண்ணவோ எதுவுமே இல்லாமல் குறைந்த முறையில் நெல் எடுக்கப்படும்.
ரெண்டாவது, முன்னாடி இருந்ததை விட இப்போ ஆள் செலவும் ரொம்ப குறை கம்மி. முன்னாடி வந்து பத்து ஒரு நெல் போடணும்னா ஒரு பத்து ஆள், பதினஞ்சு ஆறு ஆள், ஏழு ஆள் வரணும். இப்போ அப்படி இல்லை, நேரடியாக கொண்டு வந்து நெல்லை நம்ம போட்டுடலாம். ரெண்டாவது, எடையும் பிரச்சனைக்கு வேலை கிடையாது. முன்னாடி நான் வச்சதோட இப்போ கரெக்டாக மிஷினு மிஷினரியில் வைக்கிறாங்க, எந்த தொந்தரவும் இருக்காது. இந்த
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
பிடித்தமான பிடிக்கிறது, இந்த பணம் பிடிக்கிறதுலாம் இப்போ வேலை இல்லை.
நெற்களஞ்சியம் தஞ்சாவூர்ல பஞ்சநதி கோட்டையில மெகா நேரடி கொள்முதல் நிலையம் திறந்திருக்காங்க. இந்த கொள்முதல் நிலையத்தால விவசாயிகளுக்கு நெல்லை ஈரத்தை காய வைக்கிற வேலை இல்லை, நெல்லை தூற்றுற வேலை இல்லை, எடை போடுற வேலை இல்லை, எல்லாத்தையும் இதே செய்து ஒரு பத்து கொள்முதல் நிலையத்தில் ஆட்கள் செய்யற வேலையை ஒரு மணி நேரத்தில் இந்த கொள்முதல் நிலையம் செய்து, இதனால விவசாயிகளுக்கு ஒரு நெல்மணி கூட சிந்தாமல் செதறாமல் விவசாயிகள் கூட எடை மோசடி நடக்காம, முக்கியமா எடை மோசடி இல்லாம நாற்பது கிலோ இரநூறு கிராம் அந்த மிஷினை எடை வச்சு தூற்றி அதை காய வச்சு கொட்டும் போது சாக்கில் பிடிச்சி தச்சு கன்வேயர் மூலம் டிராக்டருக்கு வந்துடுது. இதனால விவசாயிகளுக்கு பெரிய மகிழ்ச்சி.